வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவம்ங்கிற தலைப்பில் சில சிறப்பு செய்திகளுடன் கோயில்களை பற்றி, நம்ம முன்னோர்களின் அறிவை பற்றி சொல்லும் பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில். இந்த கோயிலில் என்னென்ன சிறப்புன்னு பார்ப்போம். இந்த கோயிலின் முதல் தர்மகர்த்தா பெரியாழ்வார். இந்த கோயிலோட வரவு செலவு கணக்கை அவர் ஆண்டாளுக்கு முன்பு ஒப்புவிக்கும் பழக்கம் இருந்தது. இந்த நிகழ்ச்சி இன்றும் ஆடி மாதம் 7ஆம் நாளன்று வடக்கு பிரகாரத்தில் யானை மகால் எதிரில் உள்ள மண்டபத்தில் நெல் அளக்கும் விசேஷமாக ஒரு சம்பிரதாயமாக கொண்டாடப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. இந்த கோயிலில் நெய் விளக்கால் மட்டுமே தீபாராதனை செய்யப்படுகிறது. மகாபாரதம் எழுதிய வியாச முனிவர் இந்த கோயிலோட தல புராணத்தை சமஸ்கிருதத்தில் எழுதியுள்ளார். மதுரை அழகர் கோயில் சுந்தரராஜ பெருமாளுக்கு சித்திரை திருவிழாவின் போதும், திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் போதும் இந்த கோயிலிலிருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை ஆண்டுதோறும் அனுப்பப்பட்டு மேற்படி பெருமாளுக்கு சூட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல, பங்குனி மாத திருக்கல்யாணத்தின் போது ஆண்டாளுக்கு திருப்பதி கோயிலிருந்து பட்டு பரிவட்டமும், அழகர் கோயிலிருந்து ஆடிப்பூர தேரோட்டத்துக்கு பட்டுப்புடவையும் ஆண்டுதோறும் அனுப்பி வைக்கப்படுகிறது. ஒரு சாமிக்கு போடப்பட்ட மாலையை அடுத்தடுத்து இரண்டு சாமிகளுக்கு செலுத்துவது இந்த ஆலயத்தில் மட்டுமே நிகழும் நிகழ்வு. எவ்வளோ சிறப்பு இருக்குது பாருங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு. அடுத்த முறை கண்டிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் போகும்போது இந்த கோயிலை கொஞ்சம் ஒத்து பார்க்கணும்னு எனக்கு தோணுது. செய்வோம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.